Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் recipe. பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் நினச்சாலும் செஞ்சு கொடுக்கலாம். லஞ்ச் பாக்ஸு கூட செஞ்சு கொடுத்து விடலாம். அது எப்படி செய்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு கால் கப் அளவுக்கு பூண்டு, அதாவது ஒரு நல்ல ஒரு பெரிய பல் பூண்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு எடுத்துக்கோங்க. நல்லா பொடுசாக அந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடுசாக நறுக்க தெரியலன்னா நீங்கள் வந்து துருவி சேர்த்துக்கோங்க, பெருசாக மட்டும் சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி வந்து பூண்டு பச்சை வாசனை போய் லேசாக செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பூண்டு ஓரளவு நல்லா வறுப்பட்டதும் இதில் வந்து கால் கப் அளவு கடலை மாவு சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கடலை மாவு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதோடு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கனாலே போதும், கடலை மாவு நல்லாவே பச்சை வாசனை போயிடும். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மசாலா லேசாக பச்சை வாசனை போனதும் இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிக்ஸை எடுத்துகிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ இது செய்கிறதுக்காக வந்து இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாக நம்ம எப்போயுமே சப்பாத்திக்கு பிசைகிறத விட இன்னும் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் எப்படி சப்பாத்திக்கு எப்போயுமே பிசைவீங்களோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஆனால் கன்சிஸ்டன்சி மட்டும் கொஞ்சம் மாவை வந்து இறுக்கமாக இருக்க மாதிரி பிசைஞ்சிக்கணும். இப்போ ஓரளவு நல்லா பிசைஞ்சதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து ஃபைனலாக நல்லா உருட்டி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக வந்து ஒரு கப் அளவு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரையாக இந்த மாதிரி கீரையை உரித்து எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு கொஞ்சம் ஈரம் இல்லாத மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல பிசைஞ்ச மாவை வந்து நல்லா இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா தேய்க்க ஆரம்பிக்கலாம். அடியில் மேலே கொஞ்சமாக மாவு போட்டுட்டு இது நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. நார்மலாக நீங்கள் சப்பாத்திக்கெலாம் எப்படி தேய்ப்பீங்களோ அதே மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. இதுக்கு நடுவில் வந்து நம்ம முதல்ல செஞ்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த பூண்டு மசாலாவை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டு நல்லா எல்லா பக்கமும் வர்ற மாதிரி இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா எல்லா பக்கமும் வர்ற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கீரையை நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்து இதுக்கு மேலே நல்லா போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த மசாலாவில் நல்லா அந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும், உங்களுக்கு பிரிஞ்சு வராது. இப்போ இந்த மாவை வந்து ஒரு சைடு கார்னர்லேருந்து இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி இறுக்கமாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. லேசாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி மேலேருந்து கீழே அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நல்லா தட்டி திரும்பவும் நல்லா இதை நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்க்கும் போது கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மசாலா பிரிஞ்சு வர்றப்போ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா உள்ளே சேர்த்துருக்கிற மசாலா வெளியில் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது நம்ம சுட்டு எடுக்கிறதுக்காக வந்துட்டு ஒரு தோசை தவா சூடு பண்ணிக்கலாம். தோசை தவா சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஓவர் ஹீட்டாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் ஹீட்டாக இருக்கிற மாதிரியே இது நம்ம உள்ளே சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ நல்லா இந்த அளவுக்கு வந்து கலர் மாறி வந்ததும் இதை நம்ம எடுத்துடலாம். வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா நம்ம கீரை சேர்த்துருக்கிறதுனால கீரை வேகிற வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படியே சாப்பிட்லாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா லேயர் லேயராக உள்ள மசாலாவோட ரொம்ப நல்லாயிருக்கும். recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.